உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. ஏற்றம் தரும் ஆண்டாக 2026 அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே. கே. குமரவேல், 25வது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் we. Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் தங்க கணேசன், GSI job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். 2026 புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி. முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். MSR என்கிற மாடாக்குடி MS Rajendran, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல
சூப்பர் சூப்பர். பறக்குறாங்க. இப்படி இப்படி இப்படி.
கோடியக்கரை சரணாலயத்தில் குவியும் வெளிநாட்டு பறவைகளை கணக்கெடுக்கும் பணி தீவிரம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்துள்ள கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் Russia, Iran, Iraq, Pakistan, Ilangai, Siberia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து பூநாரை, செங்கால் நாரை, வரி தலைவாத்து, ஊசிவால் சிறவி, 40க்கும் மேற்பட்ட உள்ளான் வகை பறவைகள், கடல் ஆலா, கடற்காகம் உள்ளிட்ட 294 வகையான பறவைகள் வந்து செல்கின்றன. இவ்வாண்டு பறவைகள் சரணாலயத்திற்கு லட்சக்கணக்கான பறவைகள் வந்து குவிந்துள்ளதால் அதனை கணக்கெடுக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி திருச்சி வன பாதுகாவலர் காஞ்சனா, நாகை வன உயிரின பாதுகாவலர் கார்த்திகேயன் வழிகாட்டுதலின்படி கோடியக்கரை வனச்சரகர் ஜோசப் டேனியல், மும்பை பறவை ஆராய்ச்சி கழக ஆராய்ச்சியாளர் சிவக்குமார் உள்ளிட்ட வனத்துறையினர் கோடியக்கரை சரணாலயத்திற்கு வந்து குவிந்துள்ள வெளிநாட்டு பறவைகளை கணக்கெடுத்து வருகின்றனர்.
வாக்கிங் வாழ்ந்த பருவம்.